பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சொல்லுவதற்கு தமிழில் சொற்கள் இல்லையோ என்று ஏங்கி தவிக்கின்ற வகையில் அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு பெண்ணினுடைய வெற்றிக்கு ஒரு ஆண் பின்புலமாக இருக்கின்றார்கள் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பெண்ணையும் சாதனை பெண்களாக ஒரு சர்வ சாதாரணமாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை ஆண் மகன்களையும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆண் மகன்களையும் வீர ஆண் மகன்களாக மனதிலே விதைத்து சார் பத்தி ஒரு கவிதை. ஏன்னா ஒரே நிமிஷத்துல பஸ்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறப்போ எப்படி ஒரு எளிமையா இருந்துட்டு இவ்வளவு ஒரு சமூகத்தை மாற்ற முடிகிறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை அந்த நிமிடத்தில் வந்த ஒரு கவிதையை நன்றியாக இங்கே செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். மலர் மன்னன் அனைவரின் மனங்களை கவரும் அண்ணன். மலர் மன்னன் அனைவரின் மனங்களையும் எளிமையால் கவரும் மன்னன். எளிமையின் சிகரம், எடுத்துக்காட்டின் அகரம். பெண்களை மேடையேற்றி பார்க்கும் பெருந்தகை, பெண்களை மேடையேற்றி பார்க்கும் பெருந்தகை. என்னதான் கொடுத்தாலும் ஈடாகாது பெருந்தொகை, என்னதான் கொடுத்தாலும் ஈடாகாது பெருந்தொகை. சமூக அக்கறையின் சக்கரவர்த்தி, சமத்துவம் காண உழைக்கும் மெழுகுவர்த்தி. ஒரு நாளும் வாழ்க்கையில் பார்த்ததில்லை இவரை போல், அனைவரையும் உயர்த்திடுவார் வாழ்க்கையிலே இமயம் போல், அனைவரையும் உயர்த்திடுவார் வாழ்க்கையில் இமயம் போல். ஒருவரையும் உதாரணமாய் இன்று வரை காட்டவில்லை, இது என் கவிதையின் கட்டளை. ஆயிரத்தில் ஒருவர் அல்ல, அன்னை தமிழ் பாயிரத்தின் முதல்வர். வாழ்ந்தால் இவரை போல் வாழ்ந்திடு, வாழ்ந்தால் இவரை போல் வாழ்ந்திடு. வாழ்நாள் சாதனையாளர் பட்டியலில் சேர்ந்தது, வாழ்நாள் சாதனையாளர் பட்டியலில் சேர்ந்தது. நன்றி.